சரக்கு அடிச்சுட்டு உளறவனை கூட பொறுத்துக்கலாம் சார், ஆனா அந்த சட்டம் படிச்சுட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள என்னதான் சார் பண்றது? இவருக்கு பேரு வழக்குரைஞரா, அதாவது பயங்கரமா வாதாடி சட்டத்தோட அந்த சந்து பொந்துக்குள்ள எல்லாம் பூந்து வருவாங்கல்ல, அந்த குரூப்பா இது. ஒரு வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் வழக்கறிஞர் முதல்ல தயவு செய்து அவரை செக் பண்ணுங்க சார். ம் அவரோட அந்த நம்பகத்தன்மையை முதல்ல கொஞ்சம் பாருங்க. இந்த போலி டாக்டர், போலி இன்ஜினியர், அந்த வகையில எதுவும் தப்பா உண்மையிலே இதை இதை பார்க்கும்போது தான் உன்னைய வழக்கறிஞர் வேலைக்கு தப்பா செலக்ட் பண்ணியிருக்காங்க, உன்னைய தெரியாத தரவை பாஸ் பண்ணி விட்டு பார் கவுன்சிலையும் சேர்த்துருக்காங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்ன பண்ணியிருக்காரு ஒருத்தர், நேரா கோர்ட்டுக்கு போயிட்டு, சார் என்ன சார் இவங்க அடிப்படையே தெரியாம இருக்கிறாங்க, அதனால என்ன பண்ணுங்க, இந்த தவெக கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க சார், அந்த கட்சிக்கு அதை ஒரு கட்சியாவே நீங்க அங்கீகரிக்க கூடாது சார் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுல கேஸை போட்டா அந்த கேஸை முதல்ல எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்றது தெரியல. ஏன்னா அதுவே பெரிய ஆச்சரியம். இவர் தான் இப்படி இருக்காருன்னா அந்த கேஸையும் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ள போயிட்டு ஒரு வழக்கா அதை வந்து கன்சிடர் பண்ணி இதுக்கு என்னப்பா பதில் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க போல. தேர்தல் ஆணையம் ஒரே வார்த்தையா சொல்லிடுச்சு, அதை கட்சியை நாங்க அங்கீகரிச்சோமா, ம் அதை ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி எங்கேயாச்சும் நான் எதையாச்சும் வந்து சொல்லி என்ன ஏன்டா வம்புக்கு இழுக்கிறீங்க, நான் என்னடா பண்ண, சட்டம் தெரிஞ்சா பேசு, பேச போடு, சும்மா சும்மா வந்து துரத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் துரத்தி அடிச்சிருவோம் பாத்துக்க அப்படின்ற மாதிரி அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, சார் நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி அது ஒரு கட்சி கிடையாது, கட்சி மாதிரி சரியா. அதுக்கு ஜென்ரலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு கட்சி, அதை இப்ப நாம் தமிழரை வந்து அங்கீகரிச்சாங்க, ரொம்ப கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் போராட்டம், ப எட்டா பத்து பதினஞ்சு வருஷம் போராட்டம் அதெல்லாம். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மாநில கட்சியை அங்கீகரிச்சாங்க. எப்ப அங்கீகரிச்சாங்கன்னா அது வந்து எலெக்ஷன் பேட்டி கொடுக்கறதுனாலயோ இல்லை வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் இல்லை இந்த மீட்டிங் நடத்துறதுனாலயோ அதனாலலாம் அதை வந்து ஒரு கட்சியெல்லாம் அங்கீகரிக்கல. ஒரு கட்சின்றது எலெக்ஷன்ல போட்டி போடணும், அந்த எலெக்ஷன்ல கூடுமான வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் ஜெயிக்கணும், ஓட்டு வாங்கணும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு ஒரு கட்சியா அங்கீகரிக்கப்பட்டு. இப்ப நாத்தாக்கா ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்டது இல்லையா, பாமக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்ததை அட்ரஸ் இல்லாத கட்சியா மாத்திட்டாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. ஏன்னா அவங்க அவங்களோட அந்த ப்ரெசன்ஸை வந்து ப்ரூவ் பண்ண தவறிட்டாங்க. அந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது வலிக்கிருச்சு, மேலே இருந்த மாதிரி அது அப்ப இருந்த மாதிரி இல்லை. அந்த ஸ்டாண்டர்டை கடைசி வரைக்கும் ஒரு கட்சி மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் அந்த கட்சியை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அப்ரூவ் அக்ரிடிட் இப்போ இந்த போலி யூனிவர்சிட்டி, அப்புறம் போலி ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு போலி கட்சிகள், ஒரு பிம்பம். அந்த காணல் நீரும்பாங்கல்ல, எட்ட பார்க்குறப்ப தெரியும், கிட்ட போணுச்சுன்னா ஒண்ணுமே இருக்காது இல்ல, அதே மாதிரிதான் இப்ப தவெக இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன்ல கூட போட்டி போடல. எலெக்ஷன்ல அது அது அவங்க கட்சி நிர்வாகிகள் எலெக்ஷன்ல போட்டி போட்டிருக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்து, அதான் இந்த கட்சி சார்பா நான் போட்டி போறேன் அப்படிலாம் போட்டி போடல. தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலா இந்த ஊராட்சி, இந்த லோக்கல் பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் நின்று ஜெயிச்சிருக்காங்க. ஆனா ஒரு கட்சியா இது வரைக்கும் அது என்ன பண்ணியிருக்குன்னா, மாநாடு நடத்தியிருக்கு, வார வாரம் வந்து மக்களை வந்து உசுப்பேத்திருக்கு. இதுதான் தவெக இதுவரையும் பண்ணது. அதாவது நம்ம அதை வந்து ஒரு கட்சியா பதிவு தான் பண்ணியிருக்காங்க. அதாவது ரேஸ்ல நாங்களும் வர்றோம், ம் ஆனா இன்னும் ரேஸ்ல கலந்துக்கவே இல்லையே, இன்னும் பார்ட்டிசிபேட்டே பண்ணலையே, அது இன்னும் வந்து ஊர்வலம் தான் வந்துகிட்டு இருக்கு, இன்னும் உள்ள வரல, சரியா? அது இதெல்லாம் தெரியாம ஒரு வழக்கறிஞர் போய் இதை நீங்க கட்சியை நீங்க வந்து அங்கீகரிச்சது தப்பு. நான் எப்ப அங்கீகரிச்சேன்? ம் அவங்க பதிவு தாண்டா பண்ணாங்க, நீங்க தாண்டா அதை கட்சி கட்சின்னு சொல்லி கத்திட்டு கிடக்குறீங்க. சட்டசபையிலே பேசியிருக்காரு ஒரு கட்சியோட தலைவர், ஏன்னா ஆரம்பிச்சாச்சு, அது ஒரு பார்ட்டி. அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தான் வந்து இதை வந்து ஒரு கட்சியா கன்சிடர் பண்ணலையே தவிர, தமிழ்நாடு மக்கள் அதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆளும் கட்சியாவே கன்சிடர் பண்ணிட்டாங்க. அதான் அதை சேர்ந்தவங்க இன்னைக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியா வாரியர்ஸ், அந்த போராளிகள் எல்லாருமே வந்து பயங்கரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு கட்சி தான் எப்பயுமே டாப்ல இருக்கும், மற்ற யாருமே வந்து இல்லை. கிட்டத்தட்ட இது வந்து குரூப்ல டூப்பு மாதிரி தான் வந்து தவெக இருக்குது இப்போ பொறுத்த வரைக்கும். அதாவது அக்கார்டிங் டு அந்த இது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பயன்படுத்திங்களா, அது உண்மையிலே வந்து டாப்ல இருக்குமா இல்லை கடைசி வரைக்கும் வந்து டூப்பாவே இருக்குமா அப்படின்றதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வரும். அவன் அந்த கட்சிக்காரங்களுக்கு அப்பதான் அது தெரிய வரும், அதுக்கு முன்னாடி அது தெரிய வராது. பட் அதை வந்து இப்போ கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வழக்கு போடுறவங்கள என்ன பண்ணுங்க, அவங்களோட அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நான் வழக்காடுறதுக்கு இதுதான் எனக்கு ரைட்ஸ் இருக்கு, எனக்கு உரிமை இருக்கு, நான் அதுக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க சார். எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாம எதையாச்சும் ஒரு தூக்கி கொண்டாந்து போட்ட வேண்டியது. இது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம், உண்மையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். தாவேக்காவே சொல்லு, நான் என்னைக்கு நான் சொன்னேன் அங்கீகாரம் வாங்கியிருக்கேன்ட்டு? ம் நான் எதுக்கு போராடிட்டு இருக்கேன், நீ எதுக்கு அதை வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு பெரிய ஒரு மாபா தான் நீங்க கன்சிடர் பண்ணலாம். அதான் இப்போ பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய மாப். இன்னும் சொல்ல போனா அது வந்து ஒரு திருவிழாவுக்கு ஒரு அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ற ஒரு குரூப்னு வச்சுங்களேன். இது வந்து ஒரு ரெவல்யூஷனரியா கிரியேட் ஆகுமா ஆகாதா, இது வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியா மாறும், தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மாறுமா அப்படின்னா அது இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். சொல்ல முடியாதுப்பா. திடீர்னு வந்து இவங்கெல்லாம் நினைச்ச மாதிரி ஒருவேளை ஆட்சியை பிடிக்க முடியலனாலும் கூட ஓரளவுக்கு டஃப் கொடுத்து ஒரு ஸ்டாண்டர்டான, அதாவது பத்து பதினஞ்சு வருஷமா போராடி இருக்காங்க. இப்போ விசிகா இருக்கு, ஆஹ் இதுக்கு பாமக இருக்கு, நாதக இருக்கு, ஏன் பாஜக கூட இருக்கு. இவங்களை எல்லாரும் தாண்டி ரேஸ்ல முன்னாடி வந்து நிக்கலாம். அதாவது யாரு வந்து செகண்ட் ஆஃப் the Tamil Nadu அப்படின்றதுல முன்னாடி கூட வந்து நிக்கலாம். அப்படி வந்து நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பயம் பேச மாட்டான். இன்னைக்கு பேசின எல்லா வாயும், அதாவது விஜயை பத்தி, தவெகவை பத்தி, ஆஹ் அந்த கட்சி ஆளுகளை பத்தி, அந்த கட்சிக்காக பேசினவங்களை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பேசவும் முடியாது. அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிடுவாங்க, நாங்க வந்துட்டோம், நீங்க எப்பப்போ வர போறீங்க மாதிரி, நீ பேசு, எங்களை ஒண்ணுமே ஆளே இல்லைன்னு. ஆனா அதே நேரத்துல அடி வாங்கினாலுமே, இருக்கிற இடம் தெரியாம போனாலுமே அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்ற. ஏன்னா ஜஸ்ட் என்ன ஜஸ்ட் டூ இயர்ஸ் ஓல்டுப்பா, ஃப்ரெஷ்ஷு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. ஆனா அந்த ஃப்ரெஷ்ஷில் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தான். ஒரு இப்ப ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சிக்கு உண்மையிலே இவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ், ஒரு ஃபோக்கஸ், ஒரு பயங்கரமான ஒரு இது கிடைக்குது, ரெகக்னேஷன் கிடைக்குது. அதாவது அங்கேதான் ரெகக்னேஷன் கிடைக்கிறதே தவிர இங்கே பயங்கரமான ரெகக்னேஷன், மக்கள் மத்தியில் பயங்கரமான ரெகக்னேஷன், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தல் ஆணையமே இது ஒரு கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சாலும் ஒட்டுமொத்தமா மக்கள் சேர்ந்து இதுதான்டா எங்க கட்சி, இதுவும் கட்சி, இதை தாண்டி தான் தமிழ்நாட்டில் எதுவாக இருந்தாலும் நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போகலாம். பட் ஆனால் இப்போதைக்கு அது ஒரு கட்சி கிடையாது. ஓகே.